இருக்குன்னு. ஐயா நீங்க அந்த பாத்ரூமை யூஸ் பண்ணுங்க. இங்க பாருங்க, வாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. ஒரு அளவு இது, இதையாவது ஒரு அளவு திருகோணமலையை விட இது பரவாயில்லன்னு சொல்லலாம். ஐயா வணக்கம். நாங்க வந்து ஒரு யூடியூப்ல வந்து இந்த டொய்லெட்டை பத்தின ஒரு வீடியோ ஒன்று செய்யறோம். நீங்க இதை எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க? அந்த ஐயா பாத்தீங்கன்னா கதைக்காம போறாரு, கதைக்கிறதுக்கு வெக்கமோ பயமோ தெரியல போரு. அப்ப படு மோசமா இருக்குதுங்க. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பாத்தீங்கன்னா, ஐயோ வாங்கப்பா. சரியா, வணக்கம் நண்பர்களே. நாங்க இப்ப யாழ்ப்பாண நகரத்துல இருக்கிறோம். யாழ்ப்பாண நகரத்துல பாக்குறதுக்கு எவ்வளவோ அழகான இடங்கள் இருக்கு. ஆனா நான் என்னத்தை பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாண நகரத்துல இருக்கிற பப்ளிக் டாய்லெட் இதை தான் பார்க்க போறோம். எப்படி இருக்கு அப்படின்றத வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. பிரதான வீதியால தான் போறோம். உண்மையாவே நல்ல மக்கள் சந்தோஷமா கதைக்கிறாங்க, சூப்பரா இருக்கு. நிறைய அழகான சாப்பாடு கடை இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது, நிறைய அழகான இடம் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. ஆனா நாங்க பாத்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட் இதை தான் நாங்க பார்க்க போறோம். இப்ப நாங்க இதற்கு முதல் நான் திருகோணமலையில பப்ளிக் டாய்லெட் வீடியோன்னு போட்டிருந்தேன். அதே போல இப்ப நான் யாழ்ப்பாணத்துல இருக்கிறதுனால யாழ்ப்பாணத்துல இருக்கிற பப்ளிக் டாய்லெட் வீடியோவையும் நான் வந்து போட போறேன். ஸோ சில நேரத்துக்கு நான் நினைக்கிறேன், இங்க வந்து நம்ம திருகோணமலையில பார்த்த பப்ளிக் டாய்லெட் வந்து படு மோசமா இருந்தது. ஒருத்தருக்கு 20, மறந்து போயிட்டேன், சரியா ஞாபகம் இல்லை, 20 ரூபாயோ 40 ரூபாய் பணம் வாங்குறாங்க. ஆனா சரியான மெயின்டைன் பண்றது, அதை வந்து சரியான முறையில பராமரிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, படு மோசமா இருந்தது. இப்ப நாங்க யாழ்ப்பாணத்திலையும் இருக்கிற பப்ளிக் டாய்லெட் தான் பார்க்க போறோம். எனக்கு ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்குது, இங்க சிறப்பா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பெருசா ஐயரவு படக்கூடிய அளவுல படு மோசமான பராமரிக்காத நிலையில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம நேரா போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. இப்ப சரியா பாத்தீங்கன்னா அதாவது பேருந்து நிலையம், அதாவது பிரைவேட் தனியார்ல அரசாங்க பேருந்து நிலையத்துக்கு முன்னுக்கு தான் நிக்கிறேன். அப்படியே போவோம். யாரு நிசாந்தன் வாங்க, என்ன யோசிக்கிறீங்க? இவன் என்னடா பார்க்க வந்தவன், இவனை பார்க்க வந்தவன் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா கதைச்சிட்டு போவோம்னு பார்த்தா பப்ளிக் டாய்லெட்லாம் காட்டுறதுக்கு இழுத்துட்டு போறான்னு யோசிக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல, முதல் இருந்ததை விட பெட்டரா தான் போகுது.
பெட்டரா போகுதா?
ஓ,
பெட்டரா போகுதா இல்லாட்டி பட்டர் மாதிரி போகுதா?
பெட்டராகவும் பட் பட்டர்ன்னு சொல்ல இயலாது. முதல் இருந்ததை விட கொஞ்சம் பெட்டரா போகுது.
ஓகே ஓகே. வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க?
வீட்டை எல்லாரும் சூப்பர்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இது எந்த இடம், யசி வர்த்தக நிலையம் அப்படின்ற ஒரு வர்த்தக நிலையத்துக்கு முன்னுக்கு தான் இருக்கிறோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதுல எல்பி பினான்ஸ் அப்படின்ற ஒரு பினான்ஸ் ஒன்று இருக்குது. அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் இதுல தான் இந்த பப்ளிக் டாய்லெட் இருக்குது. இந்த பப்ளிக் டாய்லெட்டுக்கு தான் போக போறோம். சரியா, இதை தான் உங்களுக்கு காட்ட போறேன்னு பாருங்க.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. பைக் எல்லாம் பார்க் பண்ணி இருக்கிறாங்க.
போர்டு
ஒரு தம்பி ஒருத்தர் வாரு. இதுதான் பப்ளிக் டாய்லெட், யாழ்ப்பாணத்துல இருக்கிற பப்ளிக் டாய்லெட். ஆமா, இதுல பாருங்க, பொது மலசல கூட ஆண்கள் ஜென்ஸ் பப்ளிக் டாய்லெட்னு போர்டு போட்டு இருக்கிறாங்க. அந்த போர்டு பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகி இருக்குது. சரி, இதெல்லாம் பாருங்க, ஆண்கள் ஜென்ஸ். அப்ப கேர்ள்ஸுக்கு எங்க இருக்குதுன்னுலாம் தெரியல, கேர்ள்ஸுக்கு நம்ம உள்ளுக்கு போய் பார்க்க முடியாது. அந்த பக்கம் இருக்குதா? எங்க எந்த பக்கம் ஐயா இருக்கு? அந்த தொங்கல்ல இருக்குன்னு ஐயா. சரி, இதுதான் யாழ்ப்பாண நகரத்துல யாழ்ப்பாண சிட்டில இருக்கிற ஜென்ஸ், அதாவது ஆண்கள் பாத்ரூம் போற, அதாவது ஃபர்ஸ்ட் பாத்ரூம் டூ பாத்ரூம்னு சொல்லுவாங்க, பாத்ரூம் போகக்கூடிய பொது மலசல கூடம் இதுதான். இதை பாருங்க. உண்மையாவே நான் இப்ப உள்ள போய் பார்த்துட்டு வந்தேன். நான் ஒரு கை கழுவுற, முதலாவதே கை கழுவுற ஒரு இது ஒண்ணு இருக்குது. அது பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணது இல்லை. அதுல வந்து டப்பும் இல்லை, தண்ணியும் வரல. அதுல வந்து யாரோ ஒருத்தவங்க பியர் குடிச்சிட்டு பியர் டின் ஒண்ணு பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்காங்க. அதே மாதிரிக்கு இன்னும் ரெண்டு அதுல வந்து ஃபர்ஸ்ட் பாத்ரூம் போகக்கூடிய ரெண்டு பகுதி வச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பகுதியிலையுமே வந்து அந்த பாத்ரூம் போகக்கூடிய அந்த டைல்ஸே இல்லை, சும்மா எல்லாம் உடைஞ்சு அதுல எதுவுமே இல்லாம தான் இருக்கு. அப்புறம் டூ பாத்ரூம் போகக்கூடிய ரெண்டு பகுதி வச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பகுதி இருக்கு. அந்த ரெண்டு பகுதியும் பார்த்தீங்கன்னா மிகவும் படு மோசமா இருக்கு. உண்மையாவே இது யாராவது பராமரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்க எப்படியா இருந்துச்சுன்னா நமக்கு தெரியல. நம்ம கேட்டு பார்ப்போம் யாராவது பராமரிக்கிறாங்களான்னு. அப்படி பராமரிச்சா அவங்க வந்து இதை வந்து இன்னும் வந்து துப்புரவாகவும் சரியான முறையில இதை வந்து செய்யணும். ஐயா வணக்கம். நாங்க வந்து ஒரு யூடியூப்ல வந்து இந்த டொய்லெட்டை பத்தின ஒரு வீடியோ ஒன்று செய்யறோம். நீங்க இதை எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க? அந்த ஐயா பாத்தீங்கன்னா கதைக்காம போறாரு, கதைக்கிறதுக்கு வெக்கமோ பயமோ தெரியல போரு. அப்ப படு மோசமா இருக்குதுங்க. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பாத்தீங்கன்னா கட்டாயம் ஒவ்வொரு, இப்ப நான் திருகோணமலை மாவட்டத்திலையும் இது சம்பந்தப்பட்ட வீடியோ நாங்க இதுக்கு முதல் செஞ்சிருக்கிறோம். இப்ப யாழ்ப்பாண மாவட்டத்துல வந்தனால யாழ்ப்பாணத்துல இந்த பப்ளிக் டாய்லெட்டை வந்து நாங்க வீடியோ எடுத்திருக்கிறோம். கட்டாயம் இது முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு. ஏன்னா இப்ப சின்ன பிள்ளைகள், பெரியவங்க, வயது போனவங்க எல்லாம் வரலாம். இதுல பாத்தீங்கன்னா வந்து உடனே நோய் தொற்றுக்கள் வந்து இதுல வந்து உடனே ஏற்படும். சரியான வெறும் குப்பையா இருக்குது, எந்த ஒரு துப்புரவுமே இல்லை வந்து எல்லாமே வந்து. அதே சமயத்துல மக்களும் ஒரு பொறுப்புடன் செயல்படணும். வந்தா டூ பாத்ரூமா இருக்கலாம், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பாத்ரூமா இருக்கலாம். இதெல்லாம் போகும்போது தண்ணி ஊத்தாம ஏனோ தானோ அப்படின்னு பொறுப்பு இல்லாம செயல்படக்கூடாது. அது ஒரு மோசமான ஒரு விஷயம் ஒண்ணு. நான் அப்படியே வாங்க, நான் உங்களுக்கு உள்ளுக்கு மறுபடியும் நான் உள்ள போய் காட்டுறேன் பாருங்க. இதுதான் தொடக்க பகுதி. இதுல பாருங்க, இந்த டெப் இருக்கு. டெப் இதுல ஒரு லயன் ஸ்ட்ராங், அதாவது ஸ்ட்ராங் தின் ஒன்று இருக்கு பாருங்க, எப்படி இதுல குடிச்சிட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பகுதியை பார்த்தோம்னா இந்த பகுதியில எதுவுமே இல்லை. இதுல என்னென்ன இதுல போக முடியும்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா எப்படி போறது, ஒண்ணுமே இதுல இல்லை. இதுல ரெண்டு பகுதியிலையும் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கு. அப்புறம் இந்த பகுதியை பாருங்க, இந்த பகுதியை பார்ப்போம். அப்படியே நான் உங்களுக்கு லைட் அடிச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயா நீங்க அந்த பாத்ரூமை யூஸ் பண்ணுங்க. இங்க பாருங்க, வாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. ஒரு அளவு இது, இதையாவது ஒரு அளவு திருகோணமலையை விட இது பரவாயில்லன்னு சொல்லலாம். பாருங்க எவ்வளவு மோசமா இருக்குன்னு. இதெல்லாம் வெறும் அப்ப நாங்க வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மாத்திரம் குத்தம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா மக்கள், பொதுமக்களும் இதை பாவிக்கும் போது பொறுப்புடன் செயல்படணும். வந்தமா பேஞ்சமா பேண்டமா அப்படின்னு போகக்கூடாது. வந்தா கொஞ்சம் பொறுப்போட செயல்பட்டு போகணும். ஒரு 5 நிமிஷம் நீங்க இது அழகான முறையில வந்து நீங்க வந்து ஒரு தண்ணியை ஊத்திட்டு போறதுல என்ன குறைஞ்சு போறீங்க? எப்படி குப்பையா இருக்குன்னு பாருங்க. சின்ன பிள்ளைகள் எல்லாம் இதெல்லாம் வந்து அவசரம், ஒரு அவசரம் யாருக்கும் வராம இல்லையே. அப்படி ஒரு அவசரம் வந்துச்சுன்னா அதெல்லாம் எப்படி பாவிப்பாங்க, யோசிச்சு பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா, எங்க நீங்க இந்த இடமா?
ஆமாம்.
இதை நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க? இது வந்து இதுல பாத்ரூம் போறதுக்கு இல்ல, டாய்லெட் போறதா இருந்துச்சுன்னா அதுவும் இப்படி மோசமா இருக்கு. இதுல வந்து கை கழுவுறதுக்கு ஒரு பகுதி இல்ல. இதெல்லாம் அப்ப எப்படி பாவிக்கிறீங்க?
ம். அதான் யார்கிட்ட சொல்கிறது? இப்படி இப்படி ஒரு ஆக்கள் இருந்தால் தான் நான் இதை சொல்ல முடியும். அப்போ இதெல்லாம் பக்கத்தில் நாங்கள் அப்போ கடை வச்சுக்கிறோம். இதில் பக்கத்தில்
அப்ப இது வந்து இதுக்கு பொறுப்பானவங்க யார்?
இதுக்குள்ள அந்த இதால் போனோன்னா அந்த கூட்டுக்கு ஒரு ஆள் இருக்குங்க. இல்லை இல்லை
அப்ப அவங்களுக்கு இப்ப இது வாரவங்க 10 ரூபாய் 20 ரூபாய் எதுவும் காசு கொடுக்கணுமா?
இல்லை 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 முந்தி தான் டிக்கெட் போட்டு போய் இல்லை
அதெல்லாம் எதுவும் இல்லை இப்ப இல்லை. அப்ப இதை யார் துப்புரவு செய்யறது, இதை பராமரிக்கிறது?
முனிசிபல்லாம் அதில் அந்த கூட்டுக்கே இருக்குங்க.
முனிசிபல் தான் பராமரிக்கிறாங்க.
பிறகு
அப்ப அவங்க வந்து இதை வந்து உண்மையா பராமரிக்கிறாங்களா, இல்லாட்டி எக்கேடு கட்டாலும் போட்டும்னு கண்டு கொள்ளாம விட்டுருக்காங்களா?
இல்லை இல்லை இப்போ இன்னொரு 5 மணிக்கு வந்து எல்லாம் சுத்தம் செய்வாங்க.
அவங்க சுத்தம் செய்யறாங்க, பராமரிக்கிறாங்க.
ஓ
அப்ப இது என்ன உண்மையாவே அதிகாரிகள் மேல உள்ள கவனஈனமா, இல்லைன்னா பொதுமக்கள் இதை மோசமா பயன்படுத்துறாங்களா?
பொதுமக்கள் தான் கூட அதான் அவங்க சுத்தம் செய்தாலும் பொதுமக்கள் இதில் குடிச்சிட்டு டின்னடா போடுவாங்களா?
பொதுமக்கள் தான் கூட.
அப்படி பல பல
இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இதை ஃபொரின் சிஸ்டத்துல வந்து டைல்ஸ் எல்லாம் போட்டு அழகா செஞ்சு தந்திருக்காங்க.
ம்
சரி ஐயா, நன்றியா.
ஆ
நீங்க இப்ப நீங்க டாய்லெட் வந்தவங்களை புடிச்சு வச்சு காய்ச்சிட்டு இருக்காங்க.
இல்லை அது பிரச்சனை இல்லை. நான் பக்கத்தில் நான் கடை நான் வந்தேன்.
சரி சரியா, நன்றி நன்றியா.
டீ வந்து சரியா.